எங்கெங்கு தமிழனுடைய வீரம் தலை தூக்குதோ எழும்புதோ அதை எல்லாம் பயங்கரவாதம், தீவிரவாதம், பிரிவினவாதம் என்று பழி சுமத்தி அடக்கி ஒடுக்கி அழிக்க வேண்டிய அவசியம் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏன் என்றால், வீரப்பன் எப்படி சொல்லுவான்? மாயாவி, திருடன். நான் கேட்டேன், வீரப்பனே திருடன்டா ஜெயலலிதா கருணாநிதிக்கு பேர் என்னடா வைக்கிறது? ஒரு டைம் பதில் இல்லை அப்படின்னு நீங்க தமிழரசன் தனிநாடு கேட்டவர், கலியபெருமாள் தனிநாடு கேட்டவர், பிரபாகரன் வந்து அகன்ற தமிழீழம் கேட்டார். இப்ப நாங்கெல்லாம் தமிழ் தேசியம் பேசுறத செப்பரேட்டிஸ்டு, இன சாவனிஸ்டு, மொழி சாவனிஸ்டு, இன வெறியர்கள் இது பேச அது கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. அப்படி சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. ஏன்னா நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் நம்ம பிறந்தோம்ங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இல்ல இந்தியா ஏன் நாடு சும்மா வந்துகிட்டு இருந்த ஓரத்தில் நிறுத்திட்டா தனி நாடு தானே. என்னடே கோயில்ல செதற்காடி திங்கிற சின்ன பையன் நினைச்சுக்க நீ. நாடு என்னது? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள். இந்த 67ல மொழியை ஒரு கண்டுக்கலாம் போகும்போது 69ல கோவையில படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு தமிழ் வாழ்கன்னு ஒரு பதாகை எடுத்துட்டு வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஆர்எஸ்புரத்தில் இருக்க தபால் நிலைய அருகில் போய் ஒற்றை பதாகையை பிடிச்சிட்டு ஒரே ஆள் தமிழ் வாழ்கன்னு போராட்டத்தை தொடங்குறாரு. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? தமிழரசன் தனி மனிதன் அல்ல, தனி மனிதன் அல்ல, அவரே ஒரு பேர் இயக்கம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் யாரா அந்த பையன் உட்காந்துட்டு ஒரு ஆளா போராட்டி இருக்காங்கன்னா அங்க கல்லூரிக்கு போகுது, கல்லூரி மாணவர்னா அவங்கெல்லாம் வந்து ஆளை பத்திரமா கொண்டாந்து சேர்க்கிறாங்க. அதுல அவர் தோழர் சொல்றாரு, ஒன்னா ஒரே ஏரியெல்லாம் படுத்திருந்தோம், ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னா படிச்சிருந்தோம், தமிழரசை எங்ககிட்ட கூட சொல்லலை அப்படின்னா அதான் இயக்கத்தை அவ்வளவு தூரம் கட்டி காத்த ரகசியம்னு. தன் உடன் படிக்கிற படுக்கிற சாப்பிடுற தோழன்னு கூட சொல்லலை. அந்த தமிழரசன் அவருடைய ஊர் மதகளிர் மாணிக்கத்துல பட்டுச்சாமின்னு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார் பெரியவர். அப்ப தமிழரசன் படிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அக்கா அன்பழகி உறவினர்கள் எல்லாம் சொந்தக்காரங்களா அவருக்கு தின்பண்டங்கள் சாப்பாடு பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரும்போது வர்ற சாப்பாடை எல்லாம் அங்கே கூடி இருக்கிற பிள்ளைகள் அங்கே இருக்கிற உழைக்கும் மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அவர் கொண்டு வந்தது சுவையான சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அந்த பட்டுச்சாமி அவங்க வீட்டில் அங்கே இருக்கிற உறவுகள் அந்த மக்கள் செய்கிற பழைய சோறு கஞ்சி இதை எடுத்து சாப்பிடுவார் தமிழரசன். அதுதான் தமிழரசன். இருக்கிறத மக்களுக்கு கொடுத்துட்டு என்ன இருக்குதோ. இது எங்கிருந்து வருதுன்னா மலையாளப்பட்டினம் ஒரு கிராமத்துல அரசியல் வகுப்படுத்தி கொண்டு இருக்கும்போது தன்னுடைய தோழர்களோட அவர் சாப்பாடு அங்க இருக்கிற ஒரு சிற்றூர்ல ஏற்பாடு ஆகுது. அது ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் வாழுகிற இடம். அங்கிருந்து ஒரு தோழர் வந்து வாங்க சாப்பிடணும்னு கூட்டி போறாரு. இவன் வந்து மாவை சொல்றாரு, மக்களோடு உழைங்க, மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள்னு இந்த கோட்பாட்டை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதுல மாவை சொல்லிட்டு அதிகாலையில எழுந்து அவர் முதல்ல குளத்துல குதிச்சு குளிக்கிறது வழக்கம். அதுபோல இந்த கோட்பாட்டை சொன்னவொன்னே சாப்பிட சரி என் தோழர்கள்லாம் வேகமா போய் குளத்துல குளிக்க போனா குளம் அப்படி இல்லை. குளம் ஒரு செஞ்சாந்து வனத்துல ஒரு அழுக்கா இருக்குது, குட்டையா இருக்குது, அங்கே எருமாடு குளிச்சிருக்கு, பன்னி குளிச்சிட்டு இருக்கு. இப்போ என்னன்னு தெரியல. அப்போ போயிட்டு யோசிக்கும் போது இந்த கோட்பாட்டை சொல்றாரு. மாவா சொல்லியிருக்காருல்ல, மக்களோடு உழையுங்கள், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள். அதையே சொல்லிக்கிட்டு அது வந்து போய் குளிக்கிறாங்க. புரட்சி ஓங்குகன்னு குளிச்சுட்டு வந்தால் சாப்பாடு வைக்கும்போது பார்த்தா சுண்டலி அது மண்டையோடு இருக்கு. அது சாப்பாடு சுண்டலியை மண்டையோடு எலியை சாப்பிட்றதே கடினம். மண்டையோடு இருந்தோன்னா அருவருப்பட்டுக்கிட்டு சாப்பிடல. அப்போ சொல்றாரு அவங்கெல்லாம் அந்த அண்ணன் சொல்லலை, தமிழரசன் சொல்ல, அவரோட அந்த தோழர் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் என்னோட இருந்த அந்த தோழர்கள் வந்து எல்லாம் நடுத்தர வர்க்கமாக இருந்தார்கள். ஒரு உடை உணவு முறையெல்லாம் கொஞ்சம் வர்க்க சிந்தனை கொண்டதாக இருந்தது. அப்போ தடுமாறினாங்க. திருப்பி இந்த இதை சொல்றாரு, மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உழையுங்கள், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்கள். மாவோ சொன்னதை நினைவில் வைங்க. உழைக்கும் மக்கள் தீபாவளி பொங்கல் நினைக்காது பண்டிகை நிலையில தான் அரிசி சோறு சாப்பிடுவாங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம வர்றோம்னு நமக்காக சமைச்சு வச்சிருக்காங்க. சாப்பிடாம போனீங்கன்னா மனசு கஷ்டப்படுவாங்க. சாப்பிடுங்கன்னொடனே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க, சாப்பிட வச்சிருக்காரு. அதுல என்னன்னா சாப்பாடு ரொம்ப சுவையா இருந்தவொடனே தோழர்களா திருப்பி திருப்பி கேட்டு சாப்பிட்டாங்கிறதான் நிகழ்வு. இதுதான் தமிழரசன். நீங்க ஒவ்வொன்னா பார்த்துட்டு வாங்க. தமிழரசன் யாரு? தமிழரசன் எப்படின்னா கருத்த ஒரு முகத்துல ஒரு மறு, ஒரு கருத்த நிறம், கனிவான முகம், வேங்கையின் பார்வை. அது எழுதி அப்படி சிவசுப்பிரமணியம். அது அப்படி முழுமையான படங்கள் இல்லை. இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைமையெல்லாம் 1,00,000 போட்டோ இருக்கும், போஸ்ட் கொடுத்து நம்ம வச்சிருக்கலாம். போராளிக்கு போட்டோ எடுக்க நேரம் இது. அப்போ அப்படி வர்றது. அப்போ அந்த செயங்கொண்டம் பக்கத்தில் இருக்கிற குளங்கள்ல இருக்கிற அந்த செம்மண் படிந்த தண்ணியில் துவைக்கிறதுனால ஒரு அரக்காவி நிறத்தில் வேட்டி சட்டை, அது ஏற்ப ஒரு துண்டு வச்சுட்டு சரியா சீப்பு வச்சுத்தனம் தலைவாடுற பழக்கம் இல்லை. அதனால ஒரு சுருள் சுருளா அடர்த்தியா எண்ணெய் தேய்ச்சி சீவாதனால அது அப்படி இருக்கிற முடி, அந்த மாதிரி இருக்கிற ஒரு உருவம். வேட்டி 4 முளை வேட்டி கலந்து விழுந்துடாம வியாபாரிகள் கட்டுற ஒரு பெல்ட்டு, அதில் 3 அடுக்கு இருக்குது. ஒரு அடுக்கு சுருள் கத்தி, அந்த கத்தி, ஒரு அடுக்குல கையெறி குண்டு, ஒன்றில் காசு. இது தமிழரசன். பிறகு இந்த காலில் செருப்பு சில நேரம் ரப்பர் செருப்பு, அந்த செருப்பும் இருக்காது. எப்படி பார்த்தாலும் நடந்து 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 காலெல்லாம் கண்ட காலெல்லாம் செம்மண் புழுதி வடிஞ்ச கால்கள். ஆனால் கையில் ஒரு சாக்கு பை. சில நேரம் அந்த தம்பி கௌதமன் சொன்ன மாதிரி இதெல்லாம் மனித நேரி ஓட்டுற சைக்கிளாங்கிற அளவுக்கு ஒரு சைக்கிளில் அந்த பின்பக்கம் கேரியரில் அந்த வச்சுக்கிட்டு வர்ற ஒரு இதுதான் தமிழரசனுங்கிறது. இவ்வளவு வெளி அடையாளம் தான் தமிழரசனுக்கு. தமிழரசனை பற்றி அவருடைய நண்பர் MA Kothandaraman சொல்றார். கோதண்டம் அரசனை அடிச்சே கொள்ளுவான், சாமியார்கள் பட்டினி ஓட்டே கொள்ளுவாங்க, தமிழரசன் நம்மளை நடக்க வச்சே கொள்ளுவான் அப்படின்ட்டு இதுதான் அவருடைய சுருக்கம். இப்போ நீங்கள் AM Kothandaraman, தமிழரசனுங்கிறது வழியில நடந்து போகும்போது ஒரு முள்ளு கிடந்தா முன்னாடி போறவர் வழியில முள்ளு கிடக்கு பார்த்துவாங்க, இது ஒருத்தர். இன்னொருத்தர் அந்த காலால எத்தி ஓரத்துக்கு தள்ளி விடுவார், மற்றவர்கள் காலில் குத்திடக்கூடாதுன்னு, இது ஒருத்தர். இன்னொருத்தர் அதை எடுத்து அப்படி ஒரு சாலையின் ஓரத்துல போடுவார், அவர் ஒருத்தர். இன்னொருத்தர் அதை எடுத்து இந்த முள் யார் காலையும் குத்தாம அப்படியே கிடந்து மக்கி போகிற ஒரு குழியில் தூக்கி போட்டுட்டு போவார். அதுல அவர் சொல்றாரு, ஒரு முள்ளு தான், 4 பேர், ஒவ்வொருத்தரும் ஒரு பார்வை. இந்த கடைசியா ஒருத்தர் வந்து அந்த முள் யார் காலையும் படாம யார் காலையும் படாம மக்கி போகிற ஒரு குழியில் தூக்கி போட்டார்ல, அதுதான் தமிழரசன் அப்படின்னு. அதுதான் தமிழரசன். அதை நீங்க எடுத்துக்கணும். சிறையில இருக்கும்போது கைது பண்ணி கொண்டிருக்கும்போது அந்த காவலுக்கு நிற்கிற அதிகாரிகள் இப்போ வரைக்கும் தான், இப்போ வரைக்கும் இவ்வளவு காலம் கழிச்சு அண்ணனுக்கு மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் அப்படியே அப்படியே நிற்பாங்க. வேறப்பா ஏதோ செஞ்சு வச்ச சிலை மாதிரி. இவர் நம்மால் பார்த்து எதுக்கு இவ்வளோ வெறப்பா நிற்கிறீங்க, எதுக்கு நிற்கிறீங்க? சரி, உங்களை உங்க மேலதிகாரி தான் மதிக்கிறோன்னா, இல்லை உங்க அம்மா அப்பாவை அந்த மேலதிகாரி மதிப்பானா? உங்களுக்கு கீழே இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்களை, ஏழை எளிய மக்களை நீங்க ஏதாவது மதிப்பு கொடுத்துருக்கீங்களா? வேட்டி சட்டை வெள்ளையா கட்டி பேண்ட் சட்டை போட்டவரை விசாரிக்கிற மாதிரியா இந்த ஏழை எளிய மக்களை நீங்க காவல் நிலையத்திலிருந்து விசாரிக்கிறீங்க? நீங்க எல்லாம் இப்படி இருக்கிறதுக்காக சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவெல்லாம் போராடி உங்களுக்கு இந்த இதை வாங்கி கொடுத்தாங்க வேலையை. அவங்களுடைய உழைப்பு, எங்களை மாதிரி எண்ணற்றவர்களுடைய உயிர் தியாகம் தான் உங்களுக்கு இந்த சீருடையை பெற்று கொடுத்துருக்கு. அதெல்லாம் தெரியும். நீங்க வாங்குற சம்பளம் உழைக்கும் மக்களுடைய காசு, ஏழை எளிய மக்களின் உழைப்பு, உங்களுக்கு அதிகாரம் பண்ற மேலதிகாரிகள் சம்பளமும் எங்க காசு தான். அதையெல்லாம் மறந்துட்டு நீங்க உண்மையிலே வேலை உழைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு செய்யணும், அவங்களுக்கு தான் சேவை செய்யணும். நீங்க அதிகாரிகளுக்கு கைகட்டி நிக்கிறீங்க, அடிமையா இருக்கீங்களே, இதுல வெறப்பு வேற அப்படின்னு பேசுறபடி. அதை கேட்டா சரி என்னடா ரொம்ப கேவலமா இருக்கு பிறகுன்னு கொஞ்சம் இது பண்றாரு. அப்ப நீங்க வந்து சட்டத்திற்கு முன்பு எல்லாம் சமம்ங்கிறீங்க. நீங்க போலி அரசியல், போலி சுதந்திரம், இது அப்படி இருக்கா? இங்க ஜனநாயகங்கிறது இருக்கா? சட்டத்திற்கு முன் எல்லோரும் சமம்ங்கிற அப்படி இருக்கா? அப்படிப்பட்ட அதிகாரம் நிறுவப்பட்டிருக்கா? அப்படிப்பட்ட ஜனநாயகம் இருக்கா? அது இல்லை. எல்லாருக்கும் சம அளவு உணவு கிடைக்குதா? பாதுகாப்பான வாழ்க்கை இருக்கா? அது கிடைக்கணும்னு தான் நாங்க போராடுறோம். இதுதான் தமிழரசனுடைய கொள்கை, கோட்பாடு. நீங்க முழுக்கப்பட்டு படிச்சிருக்க நேரம் இருக்கோ இல்லையோ, இதை தமிழரசன்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே. நீங்க தமிழரசை வெடிகுண்டு வீசுறா, கொள்ளையடிச்சா, சுட்டுட்டான், இப்படித்தான் நம்ம முன்னோர்கள். இங்கே இந்தியம் வேறு ஆரியம் வேறு இல்லை. இந்தியம் திராவிடம் ரெண்டும் தமிழ் இனத்திற்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு நேர் எதிரானது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படின்னா, இங்கே கலிய பெருமாளை பேசுனீங்கன்னா அவர் பயங்கரவாதி, அவர் மரண தண்டனை கைதி. எனக்கு தெரிஞ்சு தூக்குக்கு முன்னாடி நிற்கும்போது நமது மரபை பாருங்க. பகத்சிங் அவன் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா விடுதலை. ஆனால் கடிதம் வருது, பிரிட்டிஷ் ஆளுநருக்கு கடிதம் வருது, பிரிச்சு பார்க்கிறார். பகத்சிங் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டான்னு தான் நினைக்கிறார். ஆனால் பிரிச்சு படிக்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, நான் உன்னோட அரசியல் போர் புரிஞ்சிருக்கேன், அதனால என்னை தூக்கில போடக்கூடாது, எனக்கு துப்பாக்கியை வச்சு சுட்டு கொல்லணும், இல்லை பீரங்கி வச்சு குண்டை வச்சு தெரியும் இது வச்சு சுட்டு என் நெஞ்சை பிளந்து கொல்லணுன்றான். அதுல அந்த ஆளுநர் பயந்துறான். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மரணத்திலிருந்து தப்பிக்க அந்த வீரன் தயாரா இல்லை. அதுக்கு முன்னாடி நம்முடைய பாட்டன் தீரன் சின்னமலை மரண கயிற்றை எடுத்துக்கிட்டு வாரான். வெள்ளக்கார அதிகாரி டக்குன்னு பறிச்சு கழுத்துல மாட்டிக்கிற, அப்படி கழுத்துல மாட்டிக்கிட்டு தள்ளி விடுறாரு. போட, நீ எதிரிடா, எனக்கு மரணத்தை கூட பரிசா தந்தாயின்னு வரலாறுல வந்துடக்கூடாதுடா அப்படின்னு. அவனுடைய வாரிசு மருது பாண்டியர் பெரியவர் இப்படி முட்டிக்கால் போட்டு எல்லாரையும் முட்டிக்கால் போட்டு நிறுத்திட்டான். தூக்கில போட போறான். 7 வயசு பையன் பக்கத்துல இருக்கான். அவர் கேட்கிற, டேய் நான் உன்னை எதிர்த்து சண்டை செஞ்சேன் போடுறேன், இந்த 7 வயசு பையன் என்னடா செஞ்ச அப்படின்னு. 7 வயசு பையனு கூட பயப்படுற நீ கோழைடா, இவனை உயிரோட விட்டா கூட உனக்கு ஆபத்து வரும்னு நினைக்கிறல்ல அந்த வீரன். இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா பாருங்க. கடைசியா நம்ம தாத்தா கலிய பெருமாள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா விடுறேங்கிறான். மன்னிப்பு கேட்டு நான் மரணத்தை கடந்து வாழணுங்கிறேன்னா அப்படி நான் செத்தே போறேன்னு நிக்கிறேன். அப்படி அது தமிழன் பரம்பரை. ஏன்னா மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம்தான் பெரிது என்ற அந்த அறம், அந்த வீரம், அதுதான் முக்கியம். அந்த மாதிரி இதுல இந்த முன்னோர்களில பார்க்கும்போது நீங்க கலிய பெருமாள், தமிழரசன், வீரப்பன், பிரபாகரன் இந்த வரிசையில பாத்தீங்கன்னா எங்கெங்கு தமிழனுடைய வீரம் தலை தூக்குதோ எழும்புதோ அதை எல்லாம் பயங்கரவாதம், தீவிரவாதம், பிரிவினவாதம் என்று பழி சுமத்தி அடக்கி ஒடுக்கி அழிக்க வேண்டிய அவசியம் இந்த ஆட்சியாளர்களுக்கு. ஏன் என்றால் வீரம் தமிழர்களின் எழுச்சி குறியீடாக மாறி வீரப்பன் என்றால் கைதற்றான், பிரபாகரன் என்றால் கைதற்றான், கலியபெருமாள் தமிழரசன் என்றால் இளம் தலைமுறையில் எழுச்சி கொள்கிறார்கள். இந்த எழுச்சி தடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எழுச்சியுற்று ஒன்றாகிவிட்டால் திராவிடம் இந்தியம்லாம் இங்கு செல்ல காசாயிடும். அதுக்கு பயப்படுறான். உனக்கு வீரப்பன் எப்படி சொல்லுவான்? மாயாவி, திருடன். நான் கேட்டேன், வீரப்பனே திருடன்டா ஜெயலலிதா கருணாநிதிக்கு பேர் என்னடா வைக்கிறதுன்னு ஒருத்தன் பதில் இல்லை. சந்தனக்கட்டையை வித்து வித்துட்டாரு, யானையில கொண்டு வித்துட்டாரு. வித்தவங்காட்டுல இருந்தா வாங்கினவங்களாம் எங்கடா இருந்தியே? ஒரு நடவடிக்கை இல்லை. பதில் வந்துட்டாது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட தாத்தா கலிய பெருமாள் அந்த ஒவ்வொருத்தரையும் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணு இது புத்தகம் முழுக்க அரிய செய்திகள் நீங்க படிக்கணும். சாரு மஜும்தார்னா நீங்க சும்மா அப்படி சொல்லிட்டு போல. அவர் எப்படி வந்தாரு, எப்படி எப்படி நக்சல் பாரிகள் உருவானாங்க, எப்படி நக்சல் பாரிகள் இயக்கம் ஒடுக்கப்பட்டது, அதெல்லாம் அதுல இருக்கு. அப்ப அந்த மாதிரி தமிழரசன் வந்து இந்திய பாதை, இந்த ஒருங்கிணைந்த இந்தியா, இதுக்குள்ள உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்களின் உரிமை, பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலை, இதெல்லாம் இருக்கு. தமிழ் தேசிய விடுதலை, தமிழ் தேசியம் என்று வருவதற்கு காரணம் 1983 ஜூலை அங்க இலங்கை ஈழத்தில் நடந்த கலவரம். அந்த நூலகத்தை எரிச்சு அவங்க எடுத்த கலவரத்துல வந்து அவர் அப்படியே போக்கு மாறிடுது. எப்படி மாறுது? என் போன்ற பிள்ளைகள், என்னுடைய அன்பு உடன் பிறந்தார் பாலு அவர்கள் சொல்ற மாதிரி இதுல இருக்க எல்லா பயிலும் திராவிடத்திலிருந்து வந்தவன் தான். எங்க கோஷ்டி முழுக்க நீ இல்லையா? இவ கம்யூனிஸ்ட், எங்க அப்பா கம்யூனிஸ்ட், நீனு இல்லையா? இதெல்லாம் நாங்க பேசாத பெரியாரா அண்ணாவா? 15 ஆண்டுக்கு பல பேர் எல்லாம் போச்சு. கடைசியா எங்க அண்ணனை போய் பார்த்தவொன்னா, ஓஹோ நம்ம வேற பக்கம் திரும்பி போகணும் போல இருக்கு அப்படின்னு அப்பதான் தெரிஞ்சுது. அது போல இனச்சாவு எப்படி எங்களை போன்ற பிள்ளைகளை திசை திருப்பிச்சோ அப்படி அண்ணன் தமிழரசனை ஈழ படுகொலை, அந்த கலவரம் அந்த 1983 ஜூலை படுகொலை மாத்திருது. அப்போது தாத்தா கலியபெருமாள் அவர்கள் அதற்கு முன்பே தனித்தமிழ் ஈழம் தவிர அந்த மக்களுக்கு தீர்வில்லை என்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. பின்னாடி அண்ணன் வந்து சேர்ந்துடுறாரு. இப்ப நீ மருதாற்று பாலத்துல வெடிகுண்டு வச்சது வந்து அண்ணன் தமிழரசன் தாத்தா கலியபெருமாளுக்கு தெரியாம எதுவும் செய்யல. அவர் சொன்னதை பத்திரமா கவனமா செய்யுங்க, மக்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. அதுதான் அவரு. நீங்க வச்சுக்கிறீங்க, அவரு மூளைனா இவர் செயல், அப்படிதான் இயங்கியிருக்காங்க. அதுல சுருக்கமா சொல்ல வரும்போது அதுல ஐயா சோழன் நம்பியார்லாம் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அதுல அவர் சொல்றதுன்னா, கலியபெருமாள், புலவர் கலியபெருமாள் மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு விடுதலை படை என்ற ஒன்றை உருவாயிருக்காது. அவர்தான் சிந்தனையின் விதை. அதை செயல்படுத்திய புரட்சியாளர் நம்முடைய பெரியவர் அண்ணன் தமிழரசன் அவர்கள். அதுல அதுக்கு பிறகு பாருங்க, முதல் சுவரொட்டி மருதாற்று பாலம் வந்து வெடிச்சிருது. அந்த வெடிச்ச உடனே தேடி போறார் துர்க்காண்டி. அங்க ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கு, பெரிய 2 அடி நீளத்தில். இதுல தமிழீழ விடுதலையை இந்திய நாடு அங்கீகரிக்கணும், விடுதலை புலிகளை தமிழீழ தேசிய விடுதலை போராட்டமாக, விடுதலை போராளிகளாக அங்கீகரிக்கணுங்கிறது சுவரொட்டி. திருப்பி அவர் RS மாத்தூர்ல திருப்பி விரட்டி போறாரு, கண்டுபிடிக்க போறோன்னு துக்காண்டி போறாரு. போகும்போது அதிகாலையில பெண்கள்லாம் தண்ணி குடத்தை கொண்டு போற போது அந்த தண்ணி தொட்டியில ஏதோ ஒட்டி இருக்குது. அந்த இதை போய் பார்த்தா தேர்தல் பாதை, திருடர் பாதை, மக்கள் புரட்சி பாதை, மகத்தான பாதைன்னு எழுதி ஒட்டி இருக்குது. இது 2 எழுத்தும் ஒரே எழுத்தா இருக்குன்னா எழுதுன ஆள் இங்கே தான் இருக்காரு, நம்ம ஆள் தேடிக்கிட்டு இருக்காருன்னு அப்படிதான் அவரை தேடி தேடி போறாங்க. அப்ப இந்த ஒவ்வொன்றுமே பாருங்க, இந்த மண்ணில் தமிழ், தமிழருடைய தமிழ் தேசிய விடுதலை, சாதிய ஒடுக்குமுறையிலிருந்த மக்களின் விடுதலை. இப்ப நீங்க எல்லாரும் ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், என் உடன் பிறந்தார்கள், தனிநாடு அப்படின்னு நீங்க தமிழரசன் தனிநாடு கேட்டவர், கலியபெருமாள் தனிநாடு கேட்டவர், பிரபாகரன் வந்து அகன்ற தமிழீழம் கேட்டார். இப்ப நாங்கெல்லாம் தமிழ் தேசியம் பேசுறத செப்பரேட்டிஸ்டு, இன சாவனிஸ்டு, மொழி சாவனிஸ்டு, இன வெறியர்கள் இது பேச, அது கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. அப்படி சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. ஏன்னா நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் நம்ம பிறந்தோம்ங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க இல்ல, அதுல நமக்கு சரிதான் சரிதான். இவர்கள்லாம் பாசிஸ்டும்பான் சொல்லிக்க. ஆனால் ஒன்றை என்னிலும் இல்லை என் தம்பி தங்கைகள், என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் தனி நாடு கேட்கல, ஏன் கேட்கல? இந்த நாடே என்னது, அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. இந்த நாங்க செதறுகாய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயிலுன்னு நினைக்காத, மொத்த தேங்காயும் என்னது.
இந்தியா என் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்பதை இனி வரும் தலைமுறை என முழக்கத்தை முன்வைக்கணும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, பகைவர் அனைவரும் ஓடுதான். இந்த நான் சொன்னா நீங்க கேட்க மாட்ட. உலகத்திலே ஆக பெரும் அறிஞன் ஒருத்தர் இருக்கான், 60,000 புத்தகம் படித்தவன். ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம், தனி மனித நூலகம் இருந்தது. உலகிலே சிறந்த கல்வியாளன் சிலையை திறக்கப் போகிறேன் என்று ஆஸ்திரேலியாவில் மார்பளவு சிலையை திறந்தார்கள். அந்த சிலையில் இருந்தவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். அந்த அறிவாசான் சொல்கிறார், இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் என்று ஜோதிபாசு, மேற்கு வங்கத்தின் முதல்வர், ஆம் அம்பேத்கர் சொல்றதை நான் ஏற்கிறேன். இதை விட சான்று எவனுக்கு வேண்டியதில்லை. இந்தியா ஏன் நாடு? சும்மா வந்துகிட்டு இருந்த ஓரத்தில் நிறுத்திட்டா தனி நாடு தானே. என்னடே கோயில்ல செதறி திங்கிற சின்ன பிள்ளை நினைச்சுக்க நீ. நாடு என்னது? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள். நீங்க தானே சொல்லி அமெரிக்கா பெரிய நாடு. அந்த நாட்டில் ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் ஆய்வு கட்டுரைகளை நிறுவிருக்காங்க. அது சும்மா வந்துட்டு ஏதாவது நாங்க செப்பரேட்டிஸ்ட் கிப்பரேட்டிஸ்ட் எல்லாம் பேசக்கூடாது. நான் நாடு கேட்கல, நீ பிதிக்கி பிரசவிக்கிற.